ஹாய், வணக்கம். This is Boopathi Raja from Adda247. So ஆக்சுவலாக குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த டைமில் வந்து இந்த சேலரி டீட்டெயிலை பற்றி நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஆக்சுவலாக குரூப் 2வில் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் சேலரியாக லெவல் 18 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்மியானது லெவல் 10 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ லெவல் 18க்கு அதிகபட்சமாக ஒருத்தர் சென்னையில் வாங்குற சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நெட் சேலரியாக கிட்டத்தட்ட 61,000 சம்திங் இருக்கும். ஓகே, அதே மாதிரி கையில் கிடைக்கிறது அப்படின்னு 56,000 ரூபா சம்திங் உங்களுக்கு கையில் கிடைக்கும். இந்த லெவல் 11லேருந்து லெவல் 18 வரைக்கும் ஒரு 2000 3000 முன்ன பின்ன மாறுமே தவிர ரொம்ப பெரிய லெவலெல்லாம் சேஞ்சஸ் இருக்காது. ஆனால் லெவல் 10 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நெட் சேலரி 33,000 ரூபாய் இருக்கும். அதே மாதிரி கையில் கிடைக்கிறது 30,000 ரூபாய் சம்திங் உங்களுக்கு கையில் கிடைக்கும் லெவல் 10க்கு. ஓகேவா? ஸோ இந்த சேலரி அப்படிங்கிறது நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, அதே மாதிரி எந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுறீங்க, இதை எல்லாமே பொறுத்து ஹச்ஆர்ஏ இதெல்லாம் அலவன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ இது வந்து இப்போ ஒரே சேலரி அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் இருக்காது. ஓகே, ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. Thank you.